வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கும்புற சுகமான வண்டி கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் இப்போ அகலியனை ஸ்கூல் எடுக்க போய் கொண்டிருக்கிறேன். வாங்கின புது டொலி, புதுசாக வாங்கின புஷ்யாரை கொண்டு அவரை கூட்ட போகிறேன். நல்லா அன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி வச்சிட்டாங்களோ, அப்போ அதில் கொஞ்சம் ஈரல் இருந்தது. அப்போ அதையும் இப்போ சமைச்சு வச்சுட்டு தான் அவரை கூட்ட போகிறேன். நீங்கள் அந்த ஈரல் எப்படி சமைச்சிட்டாங்கன்னு சொல்லிண்டு வீடியோவை பார்த்துட்டு வாங்கோ. அகலினை கூட்டிக் கொண்டு வருவோம் நாங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் சமைச்சிருக்கிறேன். நான் சமைச்சது ஓகேயா இல்லையான்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாருங்க ஒருக்கா.
கொஞ்சமாக ஆட்டு ஈரல் இருக்குது. அந்த ஆட்டு ஈரலை நான் இன்றைக்கு மிளகு போட்டு சும்மா அந்த வறுக்கிற மாதிரி செய்ய போகிறேன். என்ன சொல்கிறது, ஆட்டு ஈரல் மிளகு வறுவல்னு சொல்லி. இது கொஞ்சமாக இருக்குது. நல்ல வடிவாக மஞ்சள் போட்டு நான் இந்த தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் உப்பு போட்டு, இந்த ஆட்டிலுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எங்களோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அது போட்டு அப்படியே இதை கொஞ்சம் பிரட்டி வைக்க போகிறேன். இந்த உப்பு தூள் கொஞ்சத்துல இருந்து ஊறட்டும் இந்த ஈரல். எங்களுடைய அம்மா இப்படித்தான் செய்கிறவா. நீங்கள் நிறைய பேர் நிறைய விதமாக செய்வீங்க. எனக்கு எப்படி செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இவர் தான் சாப்பிடுவார். அதனால் கொஞ்சம் மாட்டு அன்றைக்கு மட்டன் வாங்கிட்டு வந்தது. அப்போ அந்த மட்டன் கறியை மட்டும் வச்சுட்டு இந்த ஈரல் எடுத்து வச்சுனா தனியாக அவருக்கு செய்து கொடுப்போம்ண்டு. அதுக்கு தேவையான கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூடு, 2 பச்சை மிளகாய், பிரிஞ்சி எடுத்து வச்சுக்க. கருவேப்பிலை இருக்கிறவ கருவேப்பிலை போடுங்க. இன்றைக்கு என்னோட கருவேப்பிலை இல்லை, நான் தமிழ் கடைக்கும் போக இல்லை. இது இப்படியே ஊறட்டும். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டோன்னே நல்லெண்ணெய் வாசம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நான் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் வாசமாக இருக்கும். பெருஞ்சீரகம் பொரிஞ்சு கொண்டிருக்கிறாரு. நான் எடுத்து வச்ச பிரிஞ்சியில அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் மட்டன் கறிகளுக்கு போடைகளை ரம்பையில் போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அது அப்படியே பொரிஞ்சு கொண்டு கேட்கல. நாங்கள் எடுத்து வச்ச வெங்காயம், நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான், 2 வெங்காயம் வெட்டினான். பூடும் கொஞ்சம் ஒரு பெரிய பூடு, கொஞ்சம் பெரிய பூடாக தான் வெட்டினான். அது நல்லா சீலங்கிலமா சின்ன சின்ன மெலிசா வெட்டுவேன். ஒரு 2 பச்சை மிளகாய், இவ்வளவுத்தையும் நான் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள போறேன்.
வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கட்டும். அந்த கேப்புக்குள்ளே நான் மிளகை அரைச்செடுக்க போகிறேன். பவுடர் பண்ணி இது கொஞ்சம் ஒரு 50 கிராம் மிளகு அளவு வரும். நான் பவுடர் பண்ணி வைக்க போகிறேன். வேறு வேறு கறிகளுக்கும் எனக்கு ஜூஸ் ஆகும். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்வோம் மிளகை. வெங்காயம் பாருங்க வதங்கி வந்துட்டாரு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணி வச்ச ஈரலை போட்டு இதுக்குள்ளே அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச ஈரலை இதுக்குள்ளே அப்படியே போட்டு அப்படியே ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 மினிட் அப்படியே பிரட்ட போகிறேன். அதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டு மூடி விட போகிறேன். நாங்கள் இப்படி செய்கிற நாங்கள், நீங்கள் எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் செய்வீங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணிக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் உங்களோட எல்லாருடைய கமெண்ட்டுகளையும் ஏற்றுக்கொள்ளுவேன். எப்படி எப்படியெல்லாம் செய்கிற நீங்களன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஈரலின் கலர் மாறணும். நான் ஒரு நாளுமே ஈரல் சாப்பிட்டதில்லை. இவருக்கு தான் செய்து கொடுக்குறேன். நான் என்னுடைய லைஃப்பில் நான் இறைச்சி வகை சாப்பிட்றதே இல்லை. இவரை கல்யாணம் கட்டினா பிறகு தான் இதெல்லாம் செய்து இவங்களுடைய அம்மாட்ட இருந்தும் எங்களுடைய அம்மாட்ட இருந்தும் கேட்டு பழகின ரெசிபி தான் இதுகள் எல்லாரும். பிள்ளை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, எனக்கு சொல்லித்தாங்க இப்படி செய்கிறதாண்டு. கொஞ்சம் நான் கலர் மாறுது பாருங்க, இரண்டு கலர். இதை கொஞ்சம் மூடி நான் அப்படியே விட்டு கரண்டியில் இருக்கிற எல்லாத்தையும் இதை இப்போ நான் மூடி விட்டு அப்படியே அவிய விட போகிறேன். கொஞ்சம் நிறைய நேரம் அவிய விட்டாலும் இந்த ஈரல் ரஃப் ஆயிருமான்னு சொல்லி இந்த கல்லு மாய் வந்துடும் இவர் சொல்லுவார். அதனால் கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். நான் நினைக்கிறேன் ஈரல் நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரு. இங்கே பாருங்க எப்படி வந்துட்டுதுண்டு. இதை கொஞ்சம் பிரட்டி எடுத்துட்டு நான் இப்போ மிளகுத்தூள் போட போகிறேன். வாவ், தேவையான அளவு, உரைப்புக்கு தேவையான அளவு மிளகுத்தூள். கொஞ்சம் இதோடைய போடுவோம். நான் கொஞ்சம் கண் மட்டத்துக்கு எப்பவும் பார்த்து போடுறேன். நான் காணுமென்னு தான் நினைக்கிறேன். அதை அப்படியே பிரட்டிட்டு மட்டன் மிளகுத்தூள் வறுவலை இறக்க போகிறேன். இங்கே பாருங்க ஈரல் எப்படி இருக்கண்டு.
இந்த டொலி அன்றைக்கு நான் ஸ்கூல் சேர்த்தா பிறகு அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுத்த நான் 89 பவுண்ட்ஸுக்கு எடுத்த நான். ஒரு காசுக்கு 8900 ரூபா வரும். ஓகே, பாருங்க, ப்ளூ கலர். அவருக்கு ப்ளூ கலர் தான் எனக்கு வேணும்னு சொல்லி எடுத்தது. எப்படி அவரும் அவங்களுடைய அப்பாவும் எப்படி இந்த டொலியை பூட்டணும்னு சொல்லி சின்ன வீடியோ கிளிப் எடுத்திருக்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறேன், பாருங்க. அகலியனை ஸ்கூல் கொண்டு போகிறதுக்காக இது ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறேன். Stroller in style. Let's see எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தான் தான் செய்ய போகிறாராம் எல்லாம் மட்டும் வருவருக்குது. அப்பா வரட்டும் ஐயா, அப்பா வந்து ஃபிக்ஸ் பண்ணுவார். டெடி வரட்டும். இவர் வந்தோடனே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோவை கண்ணி பண்ணுறேன். தொடர்ச்சியாக பாருங்கோ வீடியோவை. முதல் வேலை அவங்களோட அப்பா வந்தோடனே இதை செய்ய சொல்லித்தான் முதல் வேலை. என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்ன செய்கிறீங்க அகலியன்? என்ன செய்கிறீங்க?
No, open, open. Oh no, open. Please, no, please, no, please, no, please, no. Oh, Jock says Jock. Shoulder, blue shoulder.
Blue stole என்ன வையுங்கோ, அதை வச்சா தானே அப்பா செய்வார்.
Wheel, wheel.
Wheel, அதை வையுங்கோ வீல. எல்லாமே நீ பார்ட்ஸ் பார்ட்ஸாக வரும் மகளியன், அப்பா ஃபிக்ஸ் பண்ணுவார் டெடி.
We see.
தண்ணி கொழுவுறது அது. பிள்ளை ரிங் போல் கொழுவுறது. வையுங்கோ பார்ட்ஸுகளை.
வையுங்கோ, அப்ப கூட்டம் எல்லாரும்.
எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் பார்ப்போம். என்ன அகலியன்? அப்பா என்ன செய்து வர டொலிய? அகலியன், டொலி, ஐயோ சரி, டொலி ரெடி ஆயிடுச்சா?
Open.
ஏ சரி, ரெடி. அந்த கப் கொழுவ பிள்ளைக்கு பாட்டில் அந்த ரிங் பாட்டில் கொழுவ பிள்ளைண்ட. ம் அகலியன், இந்த ரிங் பாட்டில் கொழுவே இல்லை.
I want to read that.
Zipper. No.
சரி இருங்க இருங்க, அப்பா இருத்தி விடுவார் பாருங்க.
Stop. Mommy, I'm ready. Stop.
தன்னை அதில் முதல்ல இருத்தட்டுமா?
Okay. You can sit now.
Okay.
Wow.
இருங்க பாய், இருங்க, போங்க போங்க போங்க.
It broke.
என்ன?
No. No. Up.
No.
பாருங்க.
Come here.
என்ன செய்றீங்க? இது உள்ளுக்குள்ள ஏறி இருந்துட்டீங்க. அப்பா பூட்ட முதல்.
Hello. Hello.
பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா?
Hello.
இது அப்பா ஃபிக்ஸ் பண்ண இல்லைல்ல, அதான் பிள்ளைக்கு ரெண்டுது. கால் அதில் வைங்க முன்னுக்கு பாப்பம். கால் மேலே முன்னுக்கு வைக்க கால்.
இது என்ன கேம் இது?
ஆ, இது பிடிச்சு கொண்டு இருக்கா பிள்ளை இதுக்கு.
அதை நான் பண்ணணும்.
சீ, கலட்டி போட்டலாம்.
என்ன
அப்போ என்ன பிள்ளை ஏத்துறது நாங்கள் உள்ளுக்கு?
Hello. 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 Hello.
Wait எல்லாம் come outside.
சரி, இறங்குங்க. அப்பா பிள்ளை பூட்டிட்டு விடட்டும், ஃபினிஷ் பண்ணிட்டு.
வாங்க வெளியில.
No.
School பைக்கில் போகலாம். ஸ்கூலுக்கு தான் போக போறீங்க அம்மா. இதெல்லாம் பிள்ளைய ஸ்கூல் கொண்டு போக போகிறேன் பிள்ளைய.
வாங்க.
மார்னிங் டைம், ஈவினிங் டைம் எல்லா நாளும்.
இப்போ நான் அன்றைக்கி சொன்னால, அன்றைக்கி நான் ஸ்கூல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய ஸ்கூல் வீடியோ பார்க்காதவ ப்ளீஸ் போய் பாருங்க. அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அந்த பாக்கடியால் தான் போய் ஸ்கூல் கூட்டுறேன்னு சொன்னாலும் அப்போ இப்போ இந்த பாக்கடியெல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். காலமே அவங்களுடைய அப்பாவோட காரில் போனவர். இப்போ அவங்களுடைய அப்பா வேலைக்கு போயிட்டார். அப்போ நான் போகிறேன் கூட்டுறதுக்கு. ஓகே, வாங்கோ, நீங்களும் என்னோட அகலியனை ஸ்கூல் கூட்டிக் கொண்டு வருவோம். ஒரு மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு அடியில் தள்ளி கொண்டு வந்தாச்சு. அவரை இனி எடுக்க போகிறேன். பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நிற்கினோம் இல்லையா? கொஞ்சம் ஏர்லியாக வந்தாச்சு, வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன்.
போகைக்குள்ள குளிர்ந்துச்சு, திரும்பி வரைக்குள்ள சரியான வெயில். அதில் இப்போ கூட்டிக் கொண்டு வந்தாச்சு. வீட்டை போய் கொண்டு பயங்கரமாக களைக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி. Thank you, bye bye.